அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாலையிட்டு அணிந்து செல்லக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இந்த மாதத்திற்கான பூஜை எப்போ நடக்க இருக்குதுன்னு தெரியுமா? இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகத்திற்கு ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னா நடை மாதாந்திர பூஜைக்காக ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் முதல் ஐந்து நாட்களும் திறக்கப்படுங்க. மாதாந்திர பூஜையின் போது பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனத்துக்கு வருவாங்களாம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை பார்த்தீங்கன்னா திறக்கப்பட்டிருக்குது. கோவில் தந்திரிகள் முன்னிலையில மேலசாந்தி அருண்குமார் நம்பூதிரி கோவில் நடையை திறந்து தீபாராதனை நடத்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படியின் கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய கற்பூர ஆலையில் தீ மூட்டப்பட்டிருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நடை திறக்கப்பட்ட பிறகு சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது. ஹரிவாசனம் பாடப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இரவில் மீண்டும் நடை சாத்திடுவாங்களா. பதினைந்தாம் தேதி அதிகாலை பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பூஜைகள் நடைபெற்றிருக்குது. நாளை இரவு பார்த்தீங்கன்னா பத்து முப்பது மணிக்குள்ள ஹரிவாசனம் பாடப்பட்டு கோவில் நடையும் மூடப்படுங்க. மாதாந்திர பூஜை வருகிற பத்தொன்பதாம் தேதி வரை நடக்க இருக்குது. இனி பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய சிறப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறேங்க. ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு படிகளுக்கு மேலே தத்துவமசி என்ற மகா வாக்கியத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனை நீங்கள் தத்துவம் அசின்னு தான் பிரித்து படிக்கணுங்க. நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது தாங்க இதற்கான பொருளாக சொல்வாங்க. ஐயப்பன் என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா உனக்குள்ள இருக்கிறான் என்பது தாங்க பொருள். ஐயப்பன் கோவில் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்திருக்குதுங்க. சபரிமலை ஐயப்பன் கோவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தெட்டு மீட்டர் உயரத்தில் இருக்குது. மூலவர் ஐயப்ப சுவாமியின் சிலை புராதன காலத்தில் ஒன்பது விதமான பாஷாணங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாஷான சிலையிலிருந்து மரகத்தால் கொண்டு செய்யப்பட்ட சிலைன்னு இருவேறு கருத்துக்கள் இருக்குதுங்க. ஐயப்பனுடைய பிறந்த வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்க போறோங்க. தாடகாரண்ய வனத்து மகரிஷிகளில் ஆணவத்தை போக்கியுமே அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் சிவபெருமான் பிச்சாண்டனராகவும் நாராயணர் பார்த்திங்கன்னா மோகினியாகவும் அவதாரம் எடுத்திருக்காங்க. அதே சமயம் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி என்ற அரக்கியுமே சிவ விஷ்ணு ஐக்கியத்தில் சக்தியில் உருவான குழந்தை மட்டும்தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும்னு வரம் பெற்றிருக்கா. வரம் கிடைத்ததும் பார்த்தீங்கன்னா தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்கா. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா சிவ விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்து தாங்க ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தை வந்து கழுத்துல மணியுடன் பம்பை நதிக்கரையில உதித்திருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னனுமே குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்துதாங்க குழந்தையை எடுத்து சென்று வளர்த்திருக்காரு. கண்டத்துல மணியுடன் பிறந்த குழந்தையினால மணிகண்டன் என பெயர் சூட்டி வளர்த்திருக்காராம். பகவானுடைய வருகையால பார்த்தீங்கன்னா மந்தாள ராஜாவினுடைய மனைவியுமே கருவுற்று ஆண் குழந்தையும் பெற்றெடுக்கிறார். மந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்திருக்காரு. இதனால மணிகண்டனும் ஒழித்து கட்ட எண்ணிய ராணியுமே அமைச்சரும் பல சதி வேலைகளை செய்தாங்களாம். ராணிக்கு ஏற்பட்டுள்ள நோயை போக்க புலிப்பால் கொண்டு வர வேணும்னு மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புகிறாங்க. மணிகண்டனுடைய வரவிற்காக பார்த்தீங்கன்னா காத்திருந்த தேவர்களும் அவரிடம் முறையிட்டிருக்காங்க. மணிகண்டனுமே மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றிருக்காரு. ம சாபத்தால அரக்கியாக இருந்த மகிஷியுமே அழகிய பெண்ணாக மாறியிருக்கா. மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாளாம். ஆனால் தான் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதாக கூறி மணிகண்டனுமே சபரிமலையில தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகைப்புறத்து அம்மனாக வீற்றிருப்பது அருள் புரிவான்னு ஆசி வழங்கியிருக்காரு. தேவர்கள் பார்த்தீங்கன்னா புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனுடன் ராணியுமே அமைச்சரும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. பந்தாள மன்னனாக மறுத்த மணிகண்டனும் பார்த்தீங்கன்னா சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவக்கோலத்தில் காட்சி செய்ய துவங்கியிருக்காரா. இந்த கோவிலில் ஐயப்பன் கோவிலுக்கு விரதம் இருக்கும் முறைகள் என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா காவி கருப்புன்னு நீல நிற உடையை அணிவாங்க. சபரிமலை செல்ல நினைப்பவங்க பார்த்தீங்கன்னா துளசி மணி மாலையும் ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால் அணிந்து கொள்ளணும். இந்த மாலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு என்ற கணக்கில் அமைந்திருக்கணுங்க. நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கு செல்வாங்க. சபரிமலை யாத்திரையில் முக்கியமானது என்னன்னா இருமுடி கட்டுவது தாங்க.
ஐயப்ப பக்தர்கள் வந்து சுவாமிக்குன்னு செலுத்துவதற்காக எடுத்து செல்லும் பச்சரிசி, நெய் தாங்கை போன்றவற்றை ஒரு முடியாகவும், வழியில் தங்களுக்காக உணவை பார்த்திங்கன்னா மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்து செல்வாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு முடி புண்ணியன்னு மற்றொரு முடியை பாவன்னு சொல்லுவாங்க. சிவனின் அம்சமான தேங்காயில் மகாவிஷ்ணுவுடைய அம்சம் பார்த்தீங்கன்னா நெய்யை நிரப்பி ஒரு முடியில் வைத்து பாவ புண்ணிய கணக்குகளை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது தாங்க இந்த முடிச்சினுடைய பொருளாக சொல்லப்படுதுங்க. சபரிமலை கோவிலில் வழங்கப்படுகின்ற பிரசாதம் என்னன்னு தெரியுமாங்க? நீண்ட நாட்களானாலும் கெட்டு போகக்கூடாதுன்னு ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயசம் தாங்க, உண்ணி அப்பம் தாங்க தற்போது பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருதுங்க. அரவணை பாயாசம்னா பச்சரிசி, வெள்ளெண்ணெய், நெய் சேர்ந்து செய்யப்படுவதுங்க. பக்தர்கள் வந்து இருமுடியில் கொண்டு செல்லக்கூடிய தேங்காயில் உள்ள நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயப்பனுடைய திருமேனி தீண்டிய நெய்யினை பிரசாதமாக பக்தர்களுக்கு தருவாங்களாம். இந்த நெய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு ஆனாலும் கூட அதே நறுமணம் மாறாமல் கெட்டு போகாமல் இருக்குதாங்க. நெய்யினை ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தீராத நோய்கள் எல்லாம் தீரும் என்பது ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வரக்கூடிய பக்தர்களுடைய நம்பிக்கைன்னே சொல்லலாங்க. பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம் என்னன்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. தங்கம், வெள்ளின்னு வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்டதாங்க. கவசத்தால் மூடப்பட்ட பதினெட்டு படிகளும் பதினெட்டு தேவதைகளுடைய அருள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த பதினெட்டு படிகள் பார்த்திங்கன்னா வாழ்க்கை மற்றும் பதினெட்டு வகையான குணங்களை குறிக்குதுங்க. தீயவற்றை நீக்கியுமே நல்லவற்றை சேர்க்கணும்னு சொல்லுதுங்க. இந்த பதினெட்டு படிகளில் நீங்கள் ஏறும்போது பதினெட்டு படிகளை கடந்த ஐயப்பனை தரிசிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா வேண்டிக் கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை இன்று இருக்குதுங்க. முதல் படி பார்த்தீங்கன்னா பிறப்பு நிலையற்றதுன்னு, இரண்டாம் படி சாக்கிய யோகம்னு, மூன்றாம் படி கர்ம யோகம்னு, நான்காம் படி ஞான யோகம்னு, ஐந்தாம் படி சன்னியாசி யோகம்னு, ஆறாம் படி தியான யோகம்னு, ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம்னு குறிக்குதுங்க. எட்டாம் படியாக பார்த்தீங்கன்னா அச்சார பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜவித்ய ராஜகுகாய யோகம், பத்தாம் படி விபூதி யோகம், பதினோராம் படி விஸ்வரூப தரிசன யோகம், பன்னிரெண்டாம் படியாக பக்தி யோகம்னு, பதிமூணாம் படியாக பார்த்தீங்கன்னா சேஸ்திர விபாக யோகங்க, பதினான்காம் படி தாங்க குணதாரிய விபாக யோகம், பதினைந்தாம் படி பார்த்தீங்கன்னா தெய்வ சுரூபய விபாக யோகம், பதினேழாம் படி ஸ்ரத்ராய விபாக யோகம். பதினெட்டாம் படி தாங்க மோட்ச சந்நியாச யோகம். ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டல கால விரத முறைகளை நெறியாகவுமே முறையாகவும் கடைபிடித்து தாங்க ஒவ்வொரு படிகள் மீது ஏற ஏற அவர்கள் தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பாங்க. மற்ற கோவில்கள் போல இல்லைங்க, சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்திருக்க இருக்காது. ஒவ்வொரு மலையாள மாதத்தில் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தில் ஐந்தாவது நாளில் நடை சாத்தப்படுதுங்க. கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் மண்டல மற்றும் மகர பூஜைக்காக மட்டும்தாங்க காலை நாலு மணிக்கு சுப்ரபாதத்துடன் திறக்கப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு ஹரிவாசனம் பாடி நடை மூடப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.